மீன ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். இந்த 2020 சனி பெயர்ச்சி உங்கள் ராசியில் சனி போகுது. ஏற்கனவே ஏழரை சனியில் 2.5 ஆண்டுகள் விரைய சனியை கடந்து விட்டீர்கள். ஒரு 2.5 வருஷம் விரைய சனி காலத்தில் செலவுகளை நிறையா பண்ணிட்டீங்க. இப்போ உங்கள் ராசியில் ஜென்ம சனின்னு சொல்கிறோம் இல்லையா, உங்கள் ராசியில் உங்கள் நட்சத்திரத்தில் சனி கிடக்கும் காலம். இதில் இந்த மீன ராசியில் பிறந்தவங்களில் ஒரு 55-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கையில் காசு இல்லை, எவ்வளவு இருந்தாலும் செலவு பண்ணாலும் எதையும் வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு நல்ல நிலையை கொடுக்கும். ஏன்னா அவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு சனி நடந்து கொண்டு இருக்கும். இரண்டாவது ரவுண்டு நடக்கும்போது என்ன செய்யும்? அதாவது என்ன செலவு இருக்குதோ அந்த செலவு தகுந்த பணத்தை கொடுக்கும். அந்த பணத்தின் மூலமாக வீடு வாங்க, ஒரு வாகனம் வாங்க, ஏதோ ஒன்று செய்ய அது கொடுக்கும். ஆனால் கையில் காசு இருக்காது, வேறு எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு வரப்போகிறதில்ல. அப்போது மீனராசியில் பிறந்த ஒரு 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நல்ல பயிற்சி தான். இந்த சனி வந்து பெருசாக ஒன்றும் கெடுக்க போகிறதில்ல, கொடுக்கும். கையில் வச்சுக்க முடியாது. கையில் வர, அதாவது அந்த செலவுக்கு தகுந்த மாதிரி பணம் வரும், பொருள் வரவு வரும், அதனால் ஒன்று உருவாக்கப்படும், அவ்வளோதான். ஆனால் இந்த இளைய 50 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு, முதல் ரவுண்டு வரக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு ஜென்மத்தில் சனி செய்ய, உங்கள் ராசியில் உங்கள் உடம்புல சனி கிடக்குது. கிடக்கும்போது என்ன நடக்கும்? உங்களுக்கு அத்தனை பிரச்சனையும் அந்த சனி கொடுப்பார். குழந்தைகள், கணவன் மனைவி, தாய் தந்தை, மாமா மச்சான், உறவினர்கள், அனைத்து விஷயங்கள்லையும் உங்களுடைய ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதில் மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய அமைப்பு அந்த சனி உங்களுக்கு கொடுக்கும். ஜென்மத்தில் சனி கிடக்கும் காலம் கொஞ்சம் கொடூரமாகத்தான் இருக்கும். சனி அப்போ கெட்டவரா? புரிந்து கொள்ளும் தன்மையை கொடுக்கக்கூடியவர். இந்த காலகட்டத்தில் தான் சனி வந்து நல்லவன் யார், கெட்டவன் யார், யார் நமக்கு செஞ்சோம், யார் நமக்கு செய்யலை, நம்ம செஞ்சவங்களில் யார் செய்யலை, புது உறவுகள் வந்து நமக்கு ஏதாவது செய்தால், இந்த மாதிரி அமைப்புகளை வந்து வாழ்க்கையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர் தான் சனி. ஜென்மத்தில் சனி கிடக்கும் காலம் இது எல்லாம் நடந்தே தீரும் அப்படிங்கிற நிலையில் உங்களுடைய ராசிக்கு 3, 7, 10ஆம் பார்வைகளை பார்க்கும். மூன்றாம் பாவம் உங்களுடைய தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை, முயற்சி, இது எல்லாம் தோற்று போகும் காலகட்டம். என்ன இப்படி சொல்கிறானே நினைக்கக்கூடாது. சனியினுடைய பார்வை சுபகிரக தொடர்பு இல்லாத பார்வை, ஆனால் சுபகிரக வீட்டில் இருக்கிறார். ஒரு 20-30% வந்து குறையுமே பலன், அதாவது அதனுடைய தாக்கங்கள் குறையுமே தவிர 70% நடந்தே தீரும். இந்த நேரத்தில் உங்கள் முயற்சி பலிக்காது. நீங்கள் அதை பார்க்க தானே போகிறீங்க. இந்த சனி ஒரு வருடத்துக்கு அதுக்கு பின்னாடி எப்படிங்கிறது பார்ப்போம். இந்த ஒரு வருடத்துக்கு சனிக்கு எந்த சுபக்கிரக தொடர்பும் இல்லை. மாத கிரகங்களை விட்டுருங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்தை பார்க்கறதுனால உங்களுடைய புகழ், தன்னம்பிக்கை, உங்களுடைய பேச்சு எல்லாமே வந்து ஒரு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாத, நீங்கள் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அது பலிதமாகாத நிலை, எதுவுமே செய்ய முடியாத மன விரக்தியில் கொண்டு போய் விடக்கூடிய ஒரு அமைப்பை அந்த பார்வை கொடுக்கும். மூன்றாம் பாவகம் புகழ், கௌரவம், அந்தஸ்து, தன்னம்பிக்கை, முயற்சி இது எல்லாம் தோற்று போகும் காலகட்டம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். ஒரு சில எதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தை ஜென்மசனியினுடைய அமைப்பை வந்து சனி பார்க்கும் காலம் இருக்கும் இடத்தையும் கெடுத்து பார்க்கும் பாவகத்தை கெடுக்கும் என்ற விதிப்படி நீங்களும் கெட்டு உங்கள் மனசும் கெட்டு உங்களுடைய கௌரவம் புகழ் எல்லாம் கெடக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த சனி கொடுக்கும். அடுத்து ஏழாம் பார்வையை ஏழாம் பாவகத்தை பார்க்கும். 100% பார்வை இல்லையா? மனைவி, உங்கள் கூட்டாளி, பங்குதாரர்கள் வகையில் எல்லா பிரச்சனையும் கொடுக்கத்தான் செய்யும். வேறு வழியே கிடையாது, அனுபவிச்சு தான் ஆகணும். அப்படிங்கிற நிலையில் ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் நடக்க போகுது. நம்ம ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தோம், என்ன நடந்துட போகுது? கிரகங்கள் அதனுடைய ஆளுமை காலம் வரும் பொழுது அதனுடைய காரகத்துவத்தை கொடுத்தே தீரும். அப்படிங்கிற நிலையில் ஏழாம் பாவத்தை சனி ஏழாம் பார்வையை பார்க்கும் பொழுது ஏழாம் பாவம் மனைவியை குறிக்கக்கூடியது, கூட்டாளி, நண்பர்கள், தொழில் சம்பந்தப்பட்ட வகைகள் எல்லாமே வந்து அதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை இந்த சனியின் பார்வை உங்களுக்கு கொடுக்க தான் செய்யும். அதெல்லாம் எந்த வகையிலையும் வந்து மாற்ற முடியாது ஜென்மசனி காலத்தில். அதே மாதிரி எங்கள் தொழிலில் அப்படி தான். நான் வந்து எங்கள் நண்பரோட ஆரம்பிக்கிறேன், என் தம்பியோட ஆரம்பிக்கிறேன், எங்கள் அப்பா வந்து கூட வந்து நீயும் இந்த பிஸ்னஸ் செய்யின்னு சொல்கிறாரு. மனைவி வகையில், அவங்க மச்சின வகையில், சொந்த பந்தம் வகையில் எந்த பிஸ்னஸும் பண்ணக்கூடாது. ஆரம்பித்தா அதனால் மன கஷ்டத்தை உருவாக்கி உங்களுக்குள்ள பிரிவினையை உருவாக்கும், பல மனக்குழப்பத்துக்கு ஆளாகி ஜென்மசனி அது கொடுத்தே தீரும். எந்த வகையிலும் தொழில் முன்னேற்றம், அதாவது தொழிலினுடைய விரிவாக்கம் இருக்கக்கூடாது. இருக்கிறத பாதுகாக்கிறதுக்கு வழி தான் பார்க்கணும். தேவையில்லாத ஏதாவது பேசி தேவையில்லாத வேலையை விடக்கூடிய அமைப்புலாம் வரக்கூடாது. இது செய்யும் இந்த சனி. சனி ஜென்மசனி காலங்களில் இதெல்லாம் செய்யும். 3, 7, 10ஆம் பார்வையாக பார்க்கறதில்ல. 3ஆம் பாவகம், 7ஆம் பாவகம், 10ஆம் பாவத்தினுடைய ஆதிபத்தியங்கள் நடந்தே தீரும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. 10ஆம் பாவத்தை ஒரு சுபகிரக தொடர்பு வரும். தொழிலை எப்படியா இருந்தாலும் காப்பாற்றிக்குவீங்க, அதில் ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகிறதில்ல. ஆனால் மனைவி வகையிலையோ கூட்டாளி பங்குதாரர் வகையிலையோ உங்களுடைய புகழ், கௌரவம், முயற்சியெல்லாம் வந்து நடக்க போகிறதில்ல. கொஞ்சம் கொஞ்சம் நல்லாவே வந்து ஒரு பாதிப்பை உருவாக்கி அதில் உங்கள் மனசை வந்து சங்கடப்படுத்தணும். உங்கள் ராசி மேலே தானே சனி அமர்ந்திருக்கிறார். சனி கடக்கும் காலம் ஜென்ம சனி காலம். ஜென்மத்தில் உங்கள் ஜென்ம ராசின்னு சொல்கிற முடியாது, ஜென்மத்தில் சனி கடக்கும் காலம் உங்களை ஒரு சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்காக, புரியாதவர்கள் எல்லாம் புரியாத அனைத்தையும் புரிய வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சியும் வந்து சனி பெயர்ச்சியாகி சனி தசையும் நடந்து ஒரு வீட்டில் 3-4 பேருக்கு ஜென்மசனி நடந்தால் சொன்னது வந்து 100% நடக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு குடும்பம் எப்படி முழுவதுமாக பாதிக்கப்படுகிறது. நான் தெருவுக்கே வந்துட்டேன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஜென்மசனி காலத்தில் ஒருத்தருக்கு நடந்தால் மீதி பேர் காப்பாற்றுவாங்க. ஜென்மசனியும் நடந்து சனியோட தசா புத்திகளும் நடந்து ஒரு குடும்பத்தில் 2-3 பேர்த்துக்கு ஒரே ராசியில் பிறந்து சனியினுடைய ஆளுமையில் இருக்கும் காலகட்டம் இது நடக்கும். ரொம்ப கொடூரமாக இருக்கும். இதில் தான் நான் வந்து அதை இழந்துட்டேன், இதை நகை இழந்தேன், பணத்தை இழந்தேன், வீட்டில் பெரியவங்களை இழந்தேன் அப்படிங்கிற நிலையெல்லாம் வந்து இதில் வந்து கொடுக்க தான் செய்யும். 20 வயசு 25 வயசில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிர புத்தி இப்போ நடக்குது அப்படின்னா காதலை கொடுத்து பிரிக்கும், காதலை கொடுக்கும், பிரிக்கும். அதனால் மன கஷ்டத்தை உருவாக்கும். 40 வயசில் இருக்கிறவங்களுக்கு கடனை கொடுக்கும். ஆசையை காட்டி ஒரு இதை உருவாக்கி அதில் முதலீடை போட்டு அதில் இவன் ஏமாற்றிட்டான், அவன் ஏமாற்றிட்டான், அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டான், பல குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜென்மசனி கொடுக்கும். அதனால் ஜென்மசனி காலங்கள் சில பேர் சொல்லுவாங்க, நான் எனக்கு பாதிப்பே இல்லையே அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பாதிப்பு இருக்கும். ஒருத்தருக்கு தான் ஜென்மசனி நடந்திருக்கும். மீதி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோக தசாபுத்திகள் நடந்ததுன்னா கிட்ட காப்பாற்றிக்கிட்டு வரும், அவ்வளோதான். ஒரே குடும்பத்தில் 2-3 பேர்த்துக்கு நடந்து சனி திசையும் நடந்து சனி பாவத்துவமாக பிறந்த ஜாதக அமைப்பில் இருந்தால், பிறந்த ஜாதக அமைப்பில் சனி பாவத்துவம் கடுமையான கெடுபலன்கள் நடக்கும். சனி சுபத்துவமாக இருந்து பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்தது, வீட்டில் ஒருத்தருக்கு தான் ஜென்ம சனி நடக்குது அப்படின்னா அப்படியே வரும். ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகள் இருக்கும், ஏதோ ஒரு வகையில் அதை தடுக்கும். தொழில் ரீதியாகவோ மனைவி ரீதியாகவோ உங்களுக்கு புகழ் கௌரவம் அந்தஸ்து வழியாகவோ ஒரு பிரச்சனைகள் இருந்து தான் தீரும். அது நடக்கக்கூடிய அந்த சனியினுடைய சுபத்துவ அடுக்குகளின்படி இருக்கும். ஆனால் ஜென்மசனி ஜென்மசனி தான். ஜென்மத்தில் சனி கிடக்கும் காலம் சில புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சம்பவங்களை வந்து அது கொடுத்து தான் தீரும். அந்த அனுபவங்கள் சம்பவங்களை நடத்தி அதன் மூலமாக அனுபவங்களை பெறக்கூடிய அமைப்பை சனி கொடுப்பார். சனி கெட்டவர் நல்லவர் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். சனியினுடைய காரகத்துவம் அதுதான். சனியினுடைய சுபத்துவ படிநிலையை பொறுத்துத்தான் அங்கே பலன்கள் இருக்கும். கோச்சாரத்தில் எந்த கிரகம் தசாபுத்திகளாக இருந்தாலும், எந்த யோக கிரகங்களுடைய பார்வையாக இருந்தாலும், சுபகிரகங்கள் தொடர்பாக இருந்தாலும் கோச்சாரத்தில் சனிக்கு தான் வலு அதிகம். சுபக்கிரக தொடர்பை பெறும் பொழுது அதனுடைய பாதிப்புகள் கம்மியாக இருக்குமே தவிர நடப்பது நிற்காது. பார்க்கும் பாவகங்கள் நல்லது செய்ய மாட்டார், ஆனால் கெடுக்க மாட்டார். சுபக்கிரக தொடர்பு இருக்கும். என்ன குருவனோட பார்வை தான், அதுதானே ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடியது. மற்ற கிரகங்கள்லாம் ஒரு 20 நாள் 25 நாளில் வெளியே போயிடும். அப்படிங்கிற நிலையில் மீன ராசிக்காரங்க தொழில் ரீதியாக அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் இவங்களோட கூட்டு சேர்ந்தேன் இப்படி இந்த பிரச்சனை இந்த காலகட்டம் இருக்கக்கூடாது. இன்னும் ஒரு வருஷம் அங்கே வந்து உங்கள் ராசிநாதனுடைய பார்வை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்பை அந்த தொழில் ரீதியாகத்தான் கொடுப்பார்.
குரு பார்க்கும் உங்களுடைய ராசிநாதன் பார்க்கும் பாவகம் 8, 10, 12ஆம் பாவத்தில் தான் பார்க்கும். ஏற்கனவே ஆல்ரெடி 12ஆம் பாவத்தில் ராகு நிற்கும். அந்த 12ஆம் பாவத்தினுடைய விரயங்களை கொடுப்பதும் பின்பு அதுக்காக வாங்குவதும் போல் இருக்கும். 10ஆம் பாவத்தினுடைய பிரச்சனை அவங்க கூட சேர்ந்தேன் அவங்க கூட சேர்ந்தேன்னு பிரச்சனை பண்ணி பிரச்சனைகள் வரும்போது அதை காப்பாற்றுறதுக்கு தான் உங்களுடைய ராசிநாதன் பார்வை இருக்கும். மறுபடி குழப்பங்கள் குழப்பங்கள் தான். ஜென்ம சனிக்கே வலுவதிகம் அப்படிங்கிற நிலையில மீராசிக்காரங்க நீங்கள் உங்களுடைய கௌரவம், புகழ், அந்தஸ்து, உங்களுடைய மனைவி, நீங்கள் நினைக்கக்கூடிய கூட்டு சேர்த்தக்கூடிய மனிதர்கள், நண்பர்கள், தொழில் ரீதியான இது எதுவுமே வந்து விரிவாக இருக்கக்கூடாது. எதையும் ஒரு ஏற்கனவே மீனராசிக்காரங்க ஒரு பொறுமையான ஆளுங்க தான், நல்ல மனிதர்கள். அவங்கள வந்து இன்னும் அதை இப்படிலாம் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய போது ஜென்மசனியாக வருகிறது. சில நிலைகளில் புரிஞ்சக்கூடிய அமைப்பை அனுபவங்களின் மூலமாக ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியதான் ஜென்மசனி. இதில் வந்து ஒருத்தர் ஒரு வீட்டில் வந்து எத்தனை பேர்த்துக்கு நடக்குதுங்கிறத பொறுத்து, அந்த சனி பிறந்த ஜாதகம் எப்படி இருக்குதுங்கிறத பொறுத்து தான். அந்த 100%, 60%, 40%ங்கிறத எத்தனை பேர்த்துக்கு நடக்குது வீட்டில் அப்படிங்கிறதான். ஒருத்தராக இருந்தால் பிறந்த ஜாதகம் அவங்க அமைப்பின்படி இருந்தாலும் சனியினுடைய தாக்கங்கள் இருந்தே தான் தீரும். ஓரளவுக்கு விலகிட்டு போகிறாங்களா இல்லை ரொம்ப கொடூரமாக பாதிக்கப்பட போகிறார்களா என்பது சனி அந்த மீனராசியில் ஒரே குடும்பத்தில் பிறந்தவங்களை பொறுத்து. ஒருத்தருக்கா, 2 பேர்த்துக்கா, 3 பேர்த்துக்கா, சனி திசை நடக்குதா வேறு திசை நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்து சனியினுடைய சுபத்துவ படிநிலையை பொறுத்து இருக்கும். அப்போது இந்த மீனராசிக்காரங்க எதுவும் கடந்து போகும், அதாவது இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைங்க. ஜென்மத்தில் சனி வந்துருச்சு, எல்லா ராசிக்காரங்களும் சம்மந்தப்பட்டு தான் ஆகணும். ஏழரை சனி வரும்போது ஜென்மத்தில் போகும்போது எல்லாரும் அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த பாவங்களின் நிலையை பொறுத்து அந்த அந்த ராசி லக்கணத்தினுடைய பாவரா அதாவது யோகாதிபதியாக அந்த லக்கணத்துக்கு ஆவரா ஆகாதவரா, ராசிக்கு ஆவரவரா ஆவாதவர்களை பொறுத்து தான் நடக்கும். அப்படிங்கிற நிலையில் மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனி காலம் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கத்தான் செய்யும். அதனால் நீங்கள் வந்து எதுலேயும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அவ்வளோதான். ஒரு முன்னெச்சரிக்கை நமக்கு நடக்க போகுது, சரி பார்த்துக்குவோம், கடந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மனப்பக்குவத்துக்கு நீங்கள் வரணுங்கிறதுக்கு தான் விளக்கம். நடக்கிறத நிறுத்த முடியாது. இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, பரிகாரம் தேவையில்லாத நீங்கள் செலவே பண்ண வேண்டாம். ஜென்மத்தில் சனி கிடக்கும் காலம் ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு தான், தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், அனுபவிக்கிறதுக்கு தான். முன்ஜென்ம பலனை அனுபவிச்சு தான் ஆகணும். அனுபவிச்சா தான் அதனுடைய முடியும்.
அப்படிங்கிற நிலையில் மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும், அனுபவங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யார் மேலேயும் வந்து கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தெளிவாக இந்த ஜென்மசனி காலம் முடியும் பொழுது நீங்கள் ஒரு தெளிவான மனப்பக்குவத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை இந்த சனி உருவாக்கி கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் நிறுத்த முடியாது இல்லையா? எந்த மனிதர்களும் வந்து நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி சனி கொடுப்பதை யாரும் வந்து தடுக்க விட முடியாது. நடக்கிறது நடந்து தான் தீரும். அதை நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இது நடக்க போகுது, இப்படி கொஞ்சம் அந்த பொறுமை, கோபம், நிதானம் இந்த இடத்துல தேவைப்படும் காலகட்டம் இது. பொறுமை, நிதானம், யாருக்கிட்ட எப்படி பேசுகிறது, எங்கே எப்படி நடந்துக்கணும், இப்போ நமக்கு நடக்கக்கூடிய அமைப்புகள் என்ன, இதை வந்து உங்கள் மனசில் தேக்கி வச்சுக்கிட்டிங்கனாவே ஒரு சில இடங்கள்லேருந்து அப்படியே அந்த ஜென்மசனி காலத்தை நீங்கள் நகர்த்தலாம், நகர்த்த முடியும், நகரும், நடந்து தான் தீரும். நீங்களும் அதை தாண்டி தான் வருவீர்கள். அதை ரொம்ப பாதிக்கப்படுவோமா பாதிக்கப்பட மாட்டாங்கிறது நீங்கள் புரிந்து கொள்வதை பொறுத்து இருக்கிறது. அப்படிங்கிற நிலையில் இந்த ஜென்மத்தில் சனி கிடக்கும் இந்த 2.5-3 ஆண்டுகள் சனியினுடைய தாக்கம் இருக்க தான் செய்யும். ஒரு வருடத்துக்கு கொஞ்சம் கொடூரமாக இருக்கும். ஒரு வருடத்துக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் பார்வை உங்களுடைய ராசியில் படுவதால் தாக்கங்கள் குறையும், முழுவதுமாக இல்லை. சனியினுடைய தாக்கங்கள் சுபரின் பார்வையை பெறும் ஒரு பாவக்கிரகம், பார்க்கும் பாவங்கள் கெட்டு போகாது என்பது ஒரு விதிப்படி அதுவரை சனியினுடைய தாக்கம் இருக்க தான் செய்யும். என்ன பண்ணிடுது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது, பண்ணும். நீங்கள் தான் கொஞ்சம் பக்குவமாக இந்த காலகட்டத்தை கடக்கக்கூடிய மனநிலைக்கு நீங்கள் வர வேண்டும். இது நடக்க போகுது, இப்படியே இதை வச்சு இப்படியே மெதுவாக நகர்த்துவோம். எதுலேயும் ஒரு விரிவாக்கமோ புதிய முதலீடோ போட்டிங்கன்னா லாஸ் தான். உங்கள் பேச்சுக்கு அங்கே மதிப்பே இருக்காது, அந்த இடத்துல இருக்கவே இருக்காது. மூன்றாம் பார்வையை பார்க்க உங்கள் புகழை கெடுக்கும், கௌரவத்தை கெடுக்கும், அந்தஸ்தை கெடுக்கும். அப்படிங்கிற நிலையில் உங்களுடைய பேச்சு அங்கே வேலைக்கு ஆகாது. அப்படிங்கிற நிலையில் ஒரு புதிய ஒரு விரிவாக்கம்லாம் இல்லாமல் இருக்கிற இடத்துல, இருக்கிறதுனா என்ன, நம்ம சொந்த தொழில், இருக்கிற இடம்னா நம்ம வேலை செய்கிறோம். இந்த மாதிரி இடத்துல பிடிக்காத சில விஷயங்கள் நடக்க தான் செய்யும். நமக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு சில பேச்சுக்கள் வரதான் செய்யும். தானாக உருவாக்கும் அந்த கிரகம். உங்கள் மனசை சங்கடப்படுத்துவதற்காகவே சம்பந்தமில்லாத ஒருத்தருக்கு வந்து சம்பந்தம் இல்லாத பேசி சம்பந்தம் இல்லாமல் உங்களை கோவப்படக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போ நடக்கும். இந்த ஜென்மசனியில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு நீங்கள் மனசில் அதை தேக்கிக்கணும். எங்கேயோ ஒருத்தன் வந்து நம்ம சொல்லி கோவப்படுறதுக்கு நாம ஏன் அவங்க வர்றாங்க, பேசுகிறாங்க, போகிறாங்க, நாம ஏன் கோவப்படணுங்கிற மனப்பக்குவத்துக்கு நீங்கள் வந்துடணும். இந்த மாதிரி காலகட்டம் ஜென்மசனி காலகட்டத்தில் எதையும் நிதானம், தானத்தில் சிறந்தது நிதானம். இப்போ கடைபிடிக்க வேண்டிய காலம் அப்படின்னு நீங்கள் மனசில் தேக்கி வச்சுக்கிட்டிங்கனாவே இந்த ஜென்மசனி காலம் உங்களுக்கு கடந்து போகும். வாழ்த்துக்கள்.